வணக்கம் நண்பர்களே, welcome to KATRATHU MECH கற்போம் கற்பிப்போம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்த தமிழ்நாடு போஸ்ட் ஆஃபீஸ் சரியா gds ரெக்ரூட்மெண்ட்டுக்கான ரிசல்ட் வந்து இப்போ வந்து வந்துருச்சு. மூணாயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு போஸ்ட்கான கால்ஃபர் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ லாஸ்ட் இயர் செப்டம்பர்ல பண்ணியிருந்தாங்க. சரியா? ஸோ அதுக்கான ரிசல்ட் வந்து வந்துருச்சு. ஸோ அந்த ரிசல்ட்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. சரியா? ஸோ இந்த வீடியோல வந்து ஸோ ரெண்டு ரிசல்ட்டையும், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஒரு ரிசல்ட், அதுக்கு முன்னாடி வந்து ரெக்ரூட்மெண்ட் போட்டிருந்தாங்க இதே மாதிரி gds போஸ்ட்டுக்கு. சரியா? ஸோ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கான ரிசல்ட் வந்துருச்சு. சரியா? ரெண்டையும் கம்பேர் பண்ணி ஸோ எந்த அளவுக்கு வந்து மார்க் வந்து இப்போ வந்து கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா. ஸோ அதே மாதிரி இப்போ செகண்ட் லிஸ்ட் வந்து இப்போ சப்போஸ் இப்போ செலக்ட் ஆனவங்க போகலைன்னா வந்து செகண்ட் லிஸ்ட் மறுபடியும் ரிலீஸ் பண்ணுவாங்களா, அதோட ஃபுல் டீட்டெயிலாக தான் பார்க்க போகிறோம். சரியா? ஸோ வீடியோக்கு போக முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் our channel KATRATHU MECH கற்போம் கற்பிப்போம். ஸோ வீடியோஸ் வந்து மறக்காம லைக் பண்ணிருங்க, அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரைட்? இதை வந்து லாஸ்ட் வீடியோல நம்ம வந்து சொல்லியிருப்போம். சரியா? ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ற டயத்துல வந்து நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். இந்த மாதிரி வந்து இப்போ தமிழ்நாடு போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்து யார் யாரெல்லாம் வந்து நீங்க வந்து இன்னும் வந்து இப்போ அப்ளை பண்ணலாம், அதுக்கு வந்து ஒரு மினிமம் மார்க் வந்து ஒன்று நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். பேஸ்ட் ஆன் the ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அதை வந்து ப்ரிடிக்ட் பண்ணி வந்து எந்த அளவுக்கு வந்து கட் ஆஃப் இருக்குங்கிறத ஒரு ப்ரிடிக்ஷன் வந்து கொடுத்துருந்தோம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் அதே அளவுக்கு தான் வந்திருக்கு. சரியா? இப்போ நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், எதான் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தோம். நீங்க எல்லா கேட்டகரியிலையும் பார்த்துட்டு இருந்தீங்கனாலே வந்து ஸோ நம்பர் ஆஃப் வேகன்சிஸும் கம்மியாக தான் இருந்திருக்கும். நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபது நோட்டிஃபிகேஷன் எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும். அன்ரிசர்வ்டு கேட்டகரியா இருக்கட்டும், ஓபிசியா இருக்கட்டும், economical weaker section, S C, S T, அதே மாதிரி பிசிக்கலி ஹேண்டிகேப், இது எல்லா கேட்டகரியிலுமே வேகன்சி ஃபர்ஸ்ட் கம்மியாக தான் வந்துருந்துச்சு. சரியா? ஸோ அதனால கண்டிப்பா வந்து கட் ஆஃப் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதிகமாக தான் இருக்கும்னு சொல்லியிருந்தோம். பட் வந்து நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா வந்து இப்போ அப்ளை பண்ண ஆட்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல கம்மிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா அப்படி இருக்காதுன்னு தான் சொல்லியிருந்தேன். சரியா? இப்போ இதான் வந்து இப்போ நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இதான் வந்து டோட்டல் ரிசல்ட் வந்து கம்பேரிசன். சரியா? ஸோ இந்த ரிசல்ட் ஷீட் வந்து இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இதான் வந்து இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் வந்து இப்போ ரிலீஸ் பண்ண டோட்டலாக வந்து உங்களுக்கு பிடிஎஃப்ல பார்த்துருப்பீங்களா? சரி, அதே தான். அதுதான் வந்து இப்போ நான் வந்து இப்போ எக்ஸல் ஷீட்ல வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கேன். சரியா? ஸோ அந்த கோடிங்கெல்லாம் கொடுத்து வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஐநூறுக்கு வந்து இப்போ எவ்வளோதான் மார்க் வருதுங்கிறத ஸோ டோட்டலாக வந்து அவங்க ரிலீஸ் பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ வச்சிருக்கோம். சரியா? ஸோ நீங்கள் ஒவ்வொரு கேட்டகரியாக இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து அன்ரிசர்வேஷன் கேட்டகரி. சரியா? ஸோ அன்ரிசர்வேஷன் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும். சரியா? ஸோ லோட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ மினிமம் மார்க் வந்து இப்போ மேக்ஸிமம் மார்க் வந்து எவ்வளவு, ஸோ இதுல இருந்து எடுத்ததான் வந்து ஸோ அந்த ஷீட் வந்து நான் காட்டியிருக்கேன். சரியா? ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ லார்ஜஸ்ட் டு ஷார்டஸ்ட் கொடுத்துருக்கேன், ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறேன். ஸோ மேக்ஸிமம் மார்க் பார்த்துங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே எவ்வளோ இருக்குது, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மார்க். சரியா? ஸோ கோயம்புத்தூர் ரீஜியனில் அன்ரிசர்வேஷன் கேட்டகரி ஜனனி கே அவங்க தான் வந்து பழக்கேட்டாயிருக்கு, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மார்க் எடுத்திருக்காங்க. சரியா? ஸோ அன்ரிசர்வேஷனில் மினிமம் மார்க் எவ்வளோன்னு வந்திருக்குன்னா நானூற்றி எண்பத்தி ஏழு. சரியா? ஸோ மகேஸ்வரி கும்பகோணம் செங்கலிபுரம் போஸ்ட். சரியா? ஸோ இந்த ரீஜியனில் வந்து நானூற்றி எண்பத்தி ஏழு வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கேட்டகரிக்கு வந்து தனித்தனியாக வந்து நீங்கள் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். சரியா? ஸோ இதுக்கு வந்து ஆவரேஜாக பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஜஸ்ட் வந்து நீங்கள் இந்த மார்க்கை சூஸ் பண்ணீங்கன்னா இங்கே ஆவரேஜ் வந்துடும்.
நானூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளி முப்பத்தி ஏழு. சரியா? So four ninety three point three seven தான் அன்ரிசர்வேஷனில் உள்ள ஆவரேஜ் மார்க். சரியா? ஸோ இதே மாதிரியே வந்து இப்போ ஓபிசிக்கு தனியாக, இங்கே எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் அதுக்கு தனியாக, அதே மாதிரி எஸ்சிக்கு தனியாக, எஸ்டிக்கு தனியாக, இதே மாதிரி தான் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரிசல்ட்டை கம்பேர் பண்ணி ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதை பேஸ் பண்ணி தான் அந்த அளவு கட் ஆஃப் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் வந்திருக்கு. சரியா? நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒன்று ஒன்று கேட்டகரிக்கும் இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்திருக்கேன். சரியா? இதான் வந்து நீங்கள் அந்த எல்லோ கலர் ஹைலைட் பண்ணிருக்கீங்கன்னா அந்த ரெண்டு மார்க் வச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அன்ரிசர்வேஷன் ஆவரேஜ் மார்க் நானூற்றி தொண்ணூறு புள்ளி இருபத்தி நாலு, இங்கே நானூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளி முப்பத்தி எட்டு. ஓபிசி அதே மாதிரி பார்த்துக்கங்க, நானூற்றி தொண்ணூறு புள்ளி முப்பத்தி நாலு, நானூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளி எண்பத்தி ஏழு. ஸோ மினிமம் மார்க்கே நீங்கள் பார்த்துங்க, ஓபிசியில் நானூற்றி எழுபத்தி அஞ்சு வரைக்கும் லாஸ்ட் இயரில் கிடச்சிருக்கு. பட் நீங்கள் மினிமமே நானூற்றி எண்பத்தி ஒம்பது மட்டும் தான் கிடச்சிருக்கு. மேக்ஸிமம் அதே நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது இருக்குது. சரியா? எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் வந்து இந்த இடம் அதுவும் அதிகமாயிருச்சு. சரியா? ஸோ நானூற்றி நாற்பத்தி ஆறு தான் மினிமம், மேக்ஸிமம் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் இருக்குது. பட் லாஸ்ட் இயரில் அப்படி கிடையாது, இரநூத்தி பத்து வரைக்கும் மினிமம் கிடைச்சது, நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதிகம். ஒவ்வொரு கேட்டகரிக்கு வந்து இதே மாதிரி வந்து போட்டிருப்போம். சரியா? ஸோ எஸ்சி எஸ்டி அதே மாதிரி பிசிக்கலி ஹேண்டிகேப் ஓவராலாக பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஓவரால் ஆவரேஜ் மார்க் வந்து லாஸ்ட் இயர் செலெக்ஷன் நானூற்றி எண்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல ஆவரேஜ் மார்க் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூறு புள்ளி ஐம்பது வருது. சரியா? ஸோ மினிமம் மார்க் வந்து எந்த போஸ்ட் வந்து பழக்கேட் ஆயிருக்கான்னு பார்த்துங்க. அதே மாதிரி இப்போ மேக்ஸிமம் மேக்ஸிமம் பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரியா? இதை பேஸ் பண்ணி தான் வந்து ஆல்ரெடி இதை தான் லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தேன். சரியா? ஸோ நீங்கள் எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனாக இருந்தால் வந்து கண்டிப்பாக எல்லாரும் அப்ளை பண்ணுங்க. அன்ரிசர்வேஷன் ஓபிசி எஸ்சி அதிகம் நானூற்றி எழுபத்தஞ்சுக்கு மேலே இருந்தால் மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணுங்க, அதுதான் சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அவங்களுக்கு மட்டும் தான் கிடைச்சிருக்கு, வேறு யாரும் கிடைக்கல. சரியா? எஸ்டிஆர் இருந்தால் போட்டு நானூற்றி ஐம்பதுக்கு மேலே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணுன்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா எஸ்டிக்கு வந்து நானூற்றி எழுபத்தஞ்சு வரை வராதுன்னு சொல்லியிருந்தோம். அதே தான் நானூற்றி எழுபத்தி மூணு வரைக்கும் வந்து மினிமம் வந்து கிடைச்சிருக்கு. சரியா? ஸோ இப்போ செகண்ட் லிஸ்ட் வந்து வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து செகண்ட் லிஸ்ட் வந்து வராது. சரியா? ஸோ இப்போ வந்து ஆல்ரெடி வந்து இப்போ எடுத்திருப்பாங்க இல்லையா மார்க், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இருக்கு இல்லையா. ஓபிசியில் வந்து இப்போ தொண்ணூற்றி ஒன்பது மார்க் இப்போ எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு மார்க் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ இந்த ஊர்ல வந்து சப்போஸ் இவங்க ஜாயின் பண்ணல அப்படின்னா என்ன ஆகும்னா இதுக்கு அடுத்த மார்க் நானூற்றி தொண்ணூத்தி நாலு கண்டிப்பா இதே ஊர்ல அப்ளை பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அந்த லெட்டர் வந்து அடுத்து போகும். சரியா? ஸோ கண்டிப்பா வந்து நீங்க வந்து ரொம்ப கம்மியான மார்க் இப்போ நானூத்தி எண்பது நானூத்தி எழுபது எடுத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு வரவே வராது. ஸோ மேபி ஒரு மார்க் கம்மியா இருக்கலாம், அதுக்கான சான்ஸ் இருக்கு. இல்லை ரெண்டு மார்க் அதுக்குள்ளதான் வந்து ஆல்மோஸ்ட் வந்து வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இதுக்கு வந்து சப்போஸ் வந்து டோட்டலாக வரலன்னா இதுக்கு அடுத்த ரெக்ரூட்மெண்ட்ல தான் மறுபடியும் வரும். சரியா? ஸோ இதைத்தான் வந்து ஃபர்ஸ்டே நம்ம சொல்லியிருந்தோம். பட் நீங்கள் வந்து நிறையா வந்து போஸ்ட்ல வந்து இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கட் ஆஃப்னு அவங்களாம் நிறையா ஃபேக் நியூஸ் வந்து போட்டிருந்தாங்க. முந்நூற்றம்பதுக்கு உங்களுக்கு எடுத்தால் கிடைக்கும், நானூற்றி இருபது கிடைச்சா கிடைக்கும்னு. சரியா? அது எல்லாமே பொய்ங்கிறத தான் வந்து சொல்றதுக்காக இந்த வீடியோ வந்து மெயினாக வந்து போட்டது. சரியா? ஸோ இதான் வந்து உண்மையில் வரும், அப்படி தான் இருக்கும் post office recruitment. Best idea கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸை வந்து டிபெண்ட் பண்ணி இல்லாமல் வந்து நீங்கள் டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி இதுக்கு வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி இல்லை வேறு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் படிக்கிறீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? So thank you for your valuable time. சரியா? சொன்னோம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா please subscribe our channel. KATRATHU MECH, கற்போம் கற்பிப்போம். Thank you.